இன்றைக்கி திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சதம் அடிக்குது வெயில், நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் குழந்தைகள் வெளியே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முடியல எங்களால். இதில் வந்து முதியோர்கள் பாவம் நிறைய பேர் மயக்கம் போட்டே ரோட்டில் விழுகிறாங்க. வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் நிறைய பேர் விழுகிறாங்க. ரொம்ப பாவப்பட்டவர்கள் ஆண்கள் தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ நாங்களாவது இருந்துக்கலாம், இன்றைக்கி வெளியே போகல சார், நாளைக்கு போகலாம், இல்லை குழந்தைய தூக்கிட்டு போகல வச்சுக்கலான்னு. ஆனால் ஆண்கள் கட்டாயமாக வேலைக்கு போயே ஆகணும். அப்படிங்கும்போது இந்த வெயிலில் அவங்க தான் ரொம்ப சுற்றுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் தயவுசெய்து என்ன சொல்கிறேன், அங்கங்கே டீ காஃபி அப்படின்னு குடிச்சிட்டு இருக்காமல் ஒரு மோர், பழங்கள், நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியானது. அதாவது இப்போல்லாம் வந்து நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நம்மளை வீட்டில் இருக்கவங்க பாதுகாத்துக்குவாங்க, நம்மளை பக்கத்தில் இருக்கவங்க பாதுகாத்துக்குவாங்கலாம் நினைக்கக்கூடாது. நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அதுக்கு நமக்கு தேவையான ஃபுட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் லிக்விடாக என்னென்ன குடிக்க முடியும், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்க நிறைய, மோர் சாப்பிடுங்க, நிறைய மோர் சாப்பிடுங்க, பப்பாளி, ப இந்த தர்பூசு, இந்த மாதிரி பழங்கள்லாம் நிறைய சாப்பிடுங்க. உடம்ப கொஞ்சம் கேர் எடுத்துங்க. ரெண்டாவது, ஒரு ஒன் ஹவர் வெயிலே ட்ராவல் பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராவது உங்கள் உடம்புக்கு ரெஸ்ட் கொடுங்க. ஒரு நிழலில் போய் கொஞ்சம் உட்கார்ற மாதிரி பாருங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இப்போல்லாம் எங்கே பார்த்தீங்கனாலும் ஹார்ட் ப்ராப்ளம் தான், நிறைய ஹார்ட் ப்ராப்ளம். எங்கே திரும்பினீங்கனாலும் ஹார்ட் ப்ராப்ளம் தான். அடிக்கிற வெயிலை பார்த்தா சும்மாவே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்குது. அதனால் உங்கள் உடம்ப நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துங்க. வேணுங்கிற லிக்விட் ஃபுட்டுங்களை சாப்பிடுங்க. அதாவது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சந்ததிக்கும் நீங்கள் தான். ஆண்கள் வந்து அந்த குடும்பத்துக்கே நீங்கள் தான் தூண். அப்படிங்கும்போது உங்களை நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துங்க. அதே மாதிரி அவங்க மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் நம்ம இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுக்காம பழங்கள் நிறைய வாங்கி கொடுப்போம். அவங்கள முடிஞ்ச வரைக்கும் நிழலில் வச்சுக்குவோம். ஏன்னா வெயிலில் அலைஞ்சும் போது அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. அவங்கள நிழலில் வச்சு பாதுகாப்போம். பெண்களும் ரொம்ப அதிகமாக வெயிலில் இது பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளே நிழல்ல இருந்து வேலை செய்ய பாருங்கள். நம்ம உடம்பை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இது நம்ம அடுத்தவங்கள்ட்ட எதையும் கேட்டுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் உங்கள் உடம்பை பாதுகாப்பதற்கு லிக்விடான ஃபுட்டுங்க தான் இன்றைய சமூகத்துக்கு நல்லது. அதனால் கட்டாயமாக கொஞ்சம் லிக்விடான ஃபுட்டுங்களாம் சாப்பிடுங்க. இன்னும் ஒன்று, அதிகமாக வெயில் அலையாதீங்க. ஏன்னா வெயில் பயங்கர தாக்கமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிலை குறைச்சி உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்துக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்கில் குளிர்சாத சாதன பெட்டி வந்து பிணப்பெட்டின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி இருக்க முடியல. எந்த ஒரு பொருளையும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு அது கட்டாயமாக நமக்கு தேவைப்படுது. ஸோ அதில் வச்சு வச்சு குடிக்கிறதோட பானைகள் அந்த காலத்தில் நம்ம எல்லாம் பானைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய பானை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சமைக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லா விதமே பானையில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. தண்ணி எல்லாம் அந்த காலத்தில் வந்து பானையில் வச்சு தான் குடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? உடனே போகிறோமா, ஃப்ரிட்ஜை திறக்கிறோமா, அதுக்குள்ளே இருக்க பாட்டில் எடுத்து கட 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 கடன்னு ஊற்றுறோம். அது எத்தனை டெம்பரேச்சர் கூலிங்கில் இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கறது கிடையாது. அதனால் தயவுசெய்து இயற்கைக்கு கொஞ்சம் மாறி வாங்க. இயற்கைக்கு கொஞ்சம் மாறி வந்து பானை தண்ணிங்களை குடிங்க, கூலிங்கான இடத்துல உட்காருங்க, மரங்களுக்கு இடையில இருங்க, கூழ் குடிங்க. காலையில் இந்த கேவுர் கூழ், கம்மங்கூழ் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி இப்போ நிறைய சைட்லேயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க ரோட்லெல்லாம். ஏன்னா ஓரளவுக்கு அது நல்ல இடமா பார்த்து நல்ல கடையாக பார்த்து சாப்பிடுங்க. உடம்ப கூலாக வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன கூலிங் நம்ம கொடுக்க முடியுமோ அதை பாருங்கள். நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும். சரியா? நன்றி. பாத்திமா கண்ணன், திருச்சியிலேருந்து.